போக்குவி சாபங்கள் நீக்கவி பூலோகம் வந்தாரையாம் மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கையை சுமந்தாரையாம் பாவங்கள் போக்கவி சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையாம் மனிதனை மீட்கவை பரலோகம் சேர்க்க

ஏ தை கேட்கவில்லை வைரத்தை கேட்கவில்லை உள்ளத்தை கேட்டாரையாம் ஆசியை கேட்கவில்லை அந்தஸ்தை கேட்கவில் உள்ளத்தை கேட்டாரையாம் தங்கத்தை கேட்கவில்லை வைரத்தை கேட்கவில் உள்ளத்தை கேட்டாரையாம் கேட்கவில்லை அந்தஸ்தை கேட்கவில்லை உள்ளத்தை கேட்டாரையா நான் தேடி போகவில்லை என்னை தேடி வந்தாரய்யாம் நான் தேடி போகவில்லை என்னை தேடி வந்தாரையாம் In the nearest way. In the and then In the then way. In the தாயுன்னை மறந்தாலும் நண்பனு மறந்தான் ஆவருன்னை மறக்க மாட்டார் உற்றார் மறந்தாலும் உற்றார் வெறுத்தாள் அவரு வெறுக்க மாட்டார் தாய உன்னை மறந்தாலும் மறக்க மாட்டாள் உச்சாருன்னை வெறுத்தாலும் நண்பன் உன்னை வெறுத்தான் அவரு வெறுக்க மாட்டார் கரம் பீடித்து நடத்திடுவார் தன் மேல் நிறுத்திடுவார் கரம் பீடித்து நடத்திடுவார் கண்மலை மேல் நிறுத்திடுவார் எந்த ஏந்தன் ஏ சுந்தன் ஏந்தன் ஏசுவேந்தன் ஏ சுந்த எந்தன் ஏ பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே உலோகம் வந்தாரையாம் மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்க நிலுவைய சுமந்தாரையாம் பாவங்கள் போக்கவே சாபங்கள் மீட்க உலோகம் வந்தாரய்யா மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்க செலுவாய சுமந்தாரையா கண்ணீரை திடைத்தாரையா சந்தோஷம் தந்தாரையாம் கண்ணீரை திடைத்தாரையா சந்தோஷம் தந்தாரையா ஏ அமேன் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தது வாட்டு அப்படியாக அவருடைய ரத்தத்தினால் இன்றும் கழுவப்படுகிறோம் அமேன்